இது ஒரு மேஜிக் வணக்கம். பாருங்க பாருங்க பாருங்க. ஐயோ,
இப்போ எப்படி இருக்கு?
ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். இன்னைக்கு நீங்க Valvai Suman யூடியூப்ல வந்து என்ன பார்க்க போறீங்கன்னா, trending ல போற குவளைக்குள் மேஜிக், அதாவது டர்மரிக் மேஜிக்னு சொல்லி நம்ம அதை தான் நாங்கள் பார்க்க போறோம். அதுக்கு உங்களுக்கு தேவையான விஷயம் என்னன்னா, ஒரு குவளை நிறைய தண்ணீர், அப்புறம் இந்த ஃபோன், இந்த லைட்டு, அப்புறம் ஒரு மஞ்சள், அவ்வளவுதான். இதை நாங்கள் எப்படி இப்போ செய்ய போறோம்ன்றதை நாங்கள் பார்க்க போறோம். உங்களுக்கு லைவா இது இந்த எக்ஸ்பீரியன்ஸை வந்து நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். ரெடியோ காய்ஸ்? நாங்கள் செய்ய போறோமா? முதல்ல ஃபோன் லைட்டை ஆன் பண்ணி போட்டு இப்படி வைக்கிறோம். எப்படி இப்படி வச்சு போட்டு இந்த மஞ்சளை நாங்கள் இதுக்கு போடேக்கு தான் அந்த மேஜிக் வந்து எப்படி வருதுன்றதை மட்டும் நீங்கள் பாருங்கோ. வேற லெவலில் இருக்க போகுது. ரெடியோ காய்ஸ்? ரெடி, 1 2. ஒரு சின்ன ஒரு மியூசிக்கோட நாங்கள் இப்போ போட போறோம், சரிதானே?
அடங் கொய்யாலே, அங்க அடுப்புல கறி கொதிக்குது, மஞ்சளை காணோம்னு வீடு ஃபுல்லா தேடிட்டு வரேன். அது சரி, அங்க டிகிரியை முடிச்சிட்டு வந்து இங்க 4-5 மாசம் வேலை வெட்டி இல்லை. இப்போ என்ன பண்ண தோணும்? அங்க அவனவன் இஸ்ரேலும் eeraan குண்டு போட்டு விளையாடுறாங்க. இந்த மஞ்சள் வச்சு மஜிக்கா பண்றீங்கள். இருடி இருடி வா.
ஓகே காய்ஸ், இப்ப பாருங்க. ரெடி ரெடி ரெடி. மஞ்சள் வணக்கம். இது ஒரு மேஜிக் வணக்கம். பாருங்க பாருங்க பாருங்க. ஐயோ,
இப்போ எப்படி இருக்கு?
டேய், டேய், நீயாடா என்ன கொலை பண்ண பார்த்த நீ?
நானா உன்னை கொலை பண்ண பார்த்து நான் உன்னை மனசு ஏமாந்து உனக்கு இதை தண்ணியால ஊத்தி கவுட்டுட்டு போனா உனக்கு.
ஓ, மனுஷியோட உண்மையில ஊத்துனது இல்ல, நான் தான் எனக்கு தண்ணி எல்லாம்
ஓ மனசையா ஊத்தி நான் பார்த்து. அடே உன்னை மனசேண்டா ஊத்தி நீ ஊத்தின உன்னை மனசையா ஊத்தினா உனக்கு.
இல்ல, நான் தான் எனக்கு தண்ணியால் அள்ளி ஊத்துனான்.
அடே சொன்னா கேளு, உன்னை மனசையா உனக்கு ஊத்தினா நான் கண்ட ரெண்டு கண்ணாலையும் பார்த்து நான்.
யாரா ஊத்துனா தண்ணி?
நீ தாண்டா உனக்கு ஊத்தினீரா? ஓ அதை நான் வந்து உன்னை காப்பாத்த வந்து நான்.
தெரியுதல்ல கோதாரி. ஐயோ,
அது சரி, என்னத்துக்கு உன்னை மனசு வந்து உனக்கு ஊத்தினாப்பா?
இந்த மஞ்சள் மேஜிக் பார்த்துருக்கியோ?
மஞ்சள் மஜிக்கோ
இங்க வேறடா, இதுக்கு லைட்டை போட்டு மஞ்சளை போட்டா மஞ்சள்ல வரும். அதை தாண்டா இந்த ஆடியன்ஸுக்கு சொல்லிக்கணும் நான் லைவ்ல. சாரி காய்ஸ், கட் பண்றேன் லைவை.
அந்த தண்ணிக்கு மஞ்சளை போட்டால் தண்ணி மஞ்சள் ஆக மாட்டேன்.
ஓ
அந்த மஜிக்கு தானே உனக்கு உனக்கு உன்னை மனசு இது உனக்கு தண்ணியால் ஊத்தினாலும் தப்பே இல்லைடா, தப்பே இல்லை சார்.
ஓ, தப்பே இல்லையோ? சரி விட்றா, மனுஷன்டா இப்படித்தான் ஆயிரம் பிரச்சனை வரும்.
ஆயிரம் பிரச்சனை இருக்கு.
நீ ஏன்டா வந்த நீ இப்ப இங்க?
ஏன் வந்து நானும்
இது என்னடா கோட்டு சூட்டு ஆளை எல்லாம் மாறிட்ட?
அசிஸ்டன்ட் மேனேஜரா எனக்கு வேலை கிடைச்சிட்டுது. இது என் அப்பாயின்மெண்ட் ஆர்டர், இது என் சிவி.
அசிஸ்டன்ட் மேனேஜரோடா?
ஓ ஆமாடா.
இந்த நானே படித்த படிப்புக்கு எனக்கு டிகிரி எல்லாம் இருந்தும் வேலை இல்லாமல் தெரிகிறேன். நீ அசிஸ்டன்ட் மேனேஜர் ஆகிட்டியோடா?
ஓ, அசிஸ்டன்ட் மேனேஜர் ஆகிட்டேன். அவங்க நாங்கள் அசிஸ்டன்ட் மேனேஜர் இருக்கட்டும், ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம் என்னையே அப்படியே மேனேஜர் ஆக்கி விடுவாங்களா?
உன்னையே மேனேஜர் ஆக்கி விடுவாங்களோ?
ஓ
எப்படிடா நீ எப்படிலாம் வாழ?
அட, எந்த சிவியை பார்த்தாங்க, இந்த ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸை பார்த்தாங்க, பார்த்த உடனே எனக்கு அப்படியே தந்துட்டாங்க வேலை.
நீ ஓஎல் கூடி பாஸ் பண்ணல.
ஓ, பாஸ் பண்ணல.
உண்ட சிவியை பார்த்த நான் எம்ஏலேருந்து பிஹெச்டி இருந்து எல்லாத்தையும் முடிச்சு போட்டு உன் சிவியை காட்டுருக்கா எல்லாம். என்னது எப்படா British College of Higher Studies MA degree அது இது. நீ எப்படா இதெல்லாம் முடிச்ச நீ?
சோசியல் சர்வீஸ் ஊரில் இருக்க இந்த அம்மம்மா,
அதான் என்னது சோசியல் சர்வீஸ் 5 வருஷம் செஞ்ச நீயோ?
என் அம்மம்மாவுக்கு நான் தான் என்ன தண்ணி அள்ளி கொடுக்குறேன், அது சோசியல் சர்வீஸ்.
டேய் அது வீட்டு வேலைடா, வீட்டில் மனுஷி தண்ணி கேட்டா கொடுக்குறதானே.
அடுத்த பேர் ஃபைனான்சியல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் தெரியும்.
ஓ
இது பைக்கு நான் தான் கடன் காசுக்கு இந்த பேங்கால மாத்துறேன். அது எனக்கு என்ன கேஷ் கண்ட்ரோல் என்று சொல்ல என்று போட்டுறேன்.
கேஷ் கண்ட்ரோல்.
எக்ஸ்பீரியன்ஸ் போட்டு பேர்.
டேய் இவ்வளோ
அதுக்கப்புறம் மேனேஜிங் இது இருக்கணும் தெரியும். உங்களை மாதிரி 5 ஃப்ரெண்ட்ஸை வச்சு மேனேஜ் பண்ணுறது எனக்கு ஒரு பெரிய ஒரு மேனேஜிங் பொசிஷன் தான். அதான் சொன்னான், 6 வருஷமா நான் மேனேஜர் இருக்கணும் விட்ட முடிச்சு.
அண்டோன்னா உனக்கு இப்போ போஸ்டா போட்டு கூட தந்துட்டாங்க.
ஓ, அதோட தெரியும், முதல்ல இன்டர்வியூக்கு போக ஒரு கொஞ்சம் தான் எழுதிக்கணும்.
ஓ ஓ
அவன் நம்பல எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் இந்த கூகுள் அது எல்லாத்தையும் சர்ச் பண்ணி பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா பிடிச்சி அள்ளி போட்டு விட்டுனே, அது தெரியும் இது தெரியும் அப்படி இப்படின்ட்டு போய் ரெண்டு மூணு கேள்வி அங்கே கேட்டோன்னே சொன்னாங்க, இந்த உனக்கு அசிஸ்டன்ட் மேனேஜர் உனக்கு இதெல்லாம் போட்டு வேலை வந்துட்டாங்க.
ஓ
இதான் லெட்டர் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் எனக்கு.
அது பார்க்குறேன்னா டேய் நானும் எந்த ரிசீவ்ல நான் உண்மையா கிடக்கிறத மட்டும் போட்டுக்கொண்டே காட்டினேன்.
நான் உந்த சிவியும் பார்த்து நான் தெரியும், ஒரே ஒரு டிகிரியும் ஏஎல் பாஸ் ஓஎல் பாஸ் மட்டும் தான் எழுதிக்கிறேன்.
ஓ
நீ எக்ஸ்பீரியன்ஸ் எழுதே இல்லை,
நான் ஏழு ஓயலு மேலும் பாஸ் பண்ணா தான் நான் டிகிரி எல்லாம் போட்டு இருந்தானோ அதுக்கு என்ன?
அதை மட்டும் தான் போட்டுருக்கிறேன். நீ எக்ஸ்பீரியன்ஸ் அங்கே வேலை செஞ்ச இங்கே வேலை செஞ்ச எல்லாம் எழுத ஒன்றும் இல்லை,
நீ என்ன டே நீ என்னடா 6ஆம் ஆண்டு பாஸ், 7ஆம் ஆண்டு பாஸ், 8ஆம் ஆண்டு பாஸ், 9ஆம் ஆண்டு எல்லாம் பாஸ் பண்ணா தான் நான் இதெல்லாம் பெறும்.
எல்லாம் பாஸ் எழுதிருக்கிறேன் தெரியும்.
ஓ
அடே அவங்களுக்கும் கூட எழுதணும் தெரியும். இங்கே இதில் இருக்கிற தெரியும், இந்த வேலையில எனக்கு என்ன வேலைன்னு தெரியாது.
ஓ
ஆனால் என்ன செஞ்சு வச்சுக்கிறேன், எனக்கு இந்த வேலையெல்லாம் தெரியுமென்று எக்ஸ்ட்ரா அடிச்சு விட்டேன் தெரியும்.
எல்லாம் ஃபேக்கா காட்டிவிடா வேலை எடுத்திருக்கு.
எல்லாம் வேக காட்டுதான் இந்த நாட்டில் வேலை தருவாங்க. எக்ஸ்பீரியன்ஸாக இந்த நாட்டில் முக்கியம். உண்மையாக டிகிரிக்கு எல்லாம் இங்கே இதே இல்லாம போட்டுது.
சரி நீ சொன்ன பொய்ய அவங்க இப்போ உண்மை என்று நம்பிட்டாங்க. ஆனா நான் சொன்ன உண்மையை நம்பல.
ம் ஓ, அதான் வித்தியாசம்.
சரி படு வேற சொல்றவங்களாம் பொய்ய உண்மையா சொல்லணும்னு நீ பொய்ய உண்மையா சொல்லியிருக்கேன்னு.
ம்
சரி நீ வாழ்ந்துட்டு போடா. ஆனா நானும்டா அசிஸ்டன்ட் மேனேஜர் இதுக்கு இன்டர்வியூக்கு போனான்.
ஆ
அப்போ அங்கங்க சொன்னவங்க உங்க குவாலிஃபிகேஷன் எல்லாம் நல்லா இருக்குது, ஆனா இதுக்கு முன்னுக்கு வந்தாலும் செலக்ட் பண்ணி போட்டோம், அதனால அன்பார்ச்சுனேட்லி உங்களுக்கு வேலை இல்லைன்னு சொன்னவங்க.
ஆ ஓ ஓ அதே ஹோமனி நான் போன ஹோமனி நான் உன்னை கண்ணன் கார் பார்க்கல, நீ நின்ற நீ.
போன கிராதகா இதோ இந்த போஸ்டிங் லெட்டர்.
ஓ பேர் அதே வேற லெவல் கம்பெனி,
அடே அதே வேற லெவல் கம்பெனி கூட நீ மேனேஜர்.
அதே வேலை தான்.
ஆடா பாவி, அப்ப இந்த போஸ்டிங் நான் தான்டா செலக்ட் பண்ணியிருக்கணும் உண்மையிலேயே.
ஓ, ஆனால் உனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, உனக்கு குவாலிஃபிகேஷன் காணாது.
மனுஷி என்னண்டா 4 மாதம் வேலை இல்லை, டிகிரியை படிச்சு போட்டுன்னு கிழிக்கிறாள்.
ஆ
சரி இந்த டிக்டாக்கை செஞ்சு இப்படி ஏதாச்சும் வியூஸை காட்டி ஃபேமஸ் ஆகலாம்டா, அதுலேயும் வந்து பக்கெட் அள்ளி ஊற்றி போட்டாள். சரி நீ நல்லா இருடா.
ம்
ஆனால் உனக்கு தெரியும், உனக்கு இந்த வேலையெல்லாம் தெரியுமோ இல்லாட்டி சும்மா போறியோ?
இல்லை இல்லை, இதுதான் நாங்கள் போய் பழக போகிறோம். அங்கே போய்
டிராகன் மாதிரி போய் பழகிடுவேன்னு
ஆ அங்கே வளரல எல்லாம் எல்லாம் காட்டி தருவாங்க.
காட்டி தருவாங்க.
ஆ இது 1 month trial period தானே.
நல்லா இருடா, நல்லா இரு, போயிட்டு வா.
ம் பாய்.
பாயோ. எங்க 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 போற?
ஆனால் இந்த லெட்டரை கொண்டு வந்து நான் ஒரு 5-6 பேருக்கு காட்டணும், உனக்கு காட்டுன மாதிரி.
போயிட்டு வா. இவனை அசிஸ்டன்ட் மேனேஜர் ஆகிட்டானே என்ன? சரி பொழைச்சி போட்டும். ஆனால் இனி வேற வழி இல்லை. நான் நல்லவனா வாழ்ந்தா இந்த நாட்டில் எனக்கு இனி வேலை கிடைக்காது. அவனை மாதிரி 6-7 டிகிரியை நான் போடுறேன், நாளைக்கே கொண்டு ரெஸ்யூமே சிவியை தூக்கி எறிகிறேன். இவன் வேலை செய்கிற அதே கம்பெனியில நான் மேனேஜர் ஆகி காட்டுறேன். அடியை என்ன மாமன் மேனேஜர் ஆக போறான், சிவியை ரெடி பண்ணு.
என்ன நல்லா கிழிச்சிங்க.
ஏனம்மா அவன் அசிஸ்டன்ட் மேனேஜராக வேலை செய்கிற அதே கம்பெனியில நான் இந்த டிகிரி எல்லாம் கொண்டு தூக்கி எறிஞ்சு மேனேஜர் ஆக போறேன்.
யார் காண்டியும் நீங்களும் மேனேஜர்?
ஓ ஏன் அவன் அசிஸ்டன்ட் மேனேஜர், நான் மேனேஜர்.
அதுதான் அவருக்கே வேலை கிடைக்காது, இதுல உங்களுக்கு மேனேஜர்.
அடே அவன் வேலை கிடைச்சேன்னு தான் வந்து இப்போ சொல்லி போட்டு போறான் எனக்கு. வேற லெவல் கம்பெனியில வேலை கிடைச்சிட்டு, வேற லெவல் கம்பெனியில வேலை கிடைச்சிட்டு.
என்ன எந்த கம்பெனி? வேற லெவல் கம்பெனி.
ஓ
போங்கடா, அந்த கம்பெனி 4-5 மாசமா வேலை இல்லாத ஒரு ஃபேக் கொண்டு சொல்லி நியூஸ்ல எல்லாம் வந்திருக்கு. அது உங்களுக்கு தெரியாதோ?
ஃபேக் கம்பெனியோ
ஆ, அது தெரியாம அவர் அசிஸ்டன்ட் மேனேஜர், தாங்கள் மேனேஜர்.
மேனேஜர்.
அட்டேங்க அப்பா,
அப்ப அவனுக்கும் அப்ப அது வேலை இல்லை, ஃபேக் தானப்பா அது.
அவருக்கும் ஃபேக் தான், உங்களுக்கும் ஃபேக் தான்.
அப்பாடி
ஓகே ஓகே, இப்போ ஏன் இந்த பெருமூச்சு
இல்ல நான் கூடி அந்த நாய் இன்னும் ஏதோ வாழ்க்கையில அசிஸ்டன்ட் மேனேஜரா வந்து இப்படி எல்லாம் போய் முன்னேறிவான்னு நினைச்சேன். பரவாயில்ல, அவனுக்கும் கிடைக்கல எனக்கும் கிடைக்கல. நான் பேசாம இந்த டிக்டாக்கை செஞ்சு கொண்டிருக்கேன். நீ அந்த எடுத்துக்கொண்டு போன மஞ்சளுக்கு ஒரு நல்ல இறால் குழம்பு இறால் பிரட்டெல்லாம் பை மாமன் வாரன்.
விளங்கல?
ஆ இறால் குழம்பு.
என்ன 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 குழம்பு? இறால் குழம்பு.
ஓ
நான் எடுத்துட்டு போனது பருப்பு கறிக்கு, பருப்பு கறியும் சாம்பாருக்கு. வந்து சேருங்க உள்ள.
பருப்பு சாம்பார்.
காக்கி சட்டை போட்ட மச்சான் களவு செய்ய கண்ணு வச்சான். காக்கி சட்டை போட்ட மச்சான் களவு செய்ய கண்ணு வச்சான். காக்கி சட்டை.
போட்ட மச்சான் களவு செய்ய கண்ணு வச்சான். காக்கி சட்டை போட்ட மச்சான் களவு செய்ய கண்ணு வச்சான்.